ஆனையெல்லாம் அங்கணரை பணிந்து போற்றி. அதுக்கு கீழே உள்ள பாட்டை பாருங்களேன். சாமி எங்க இருக்கார் ஞானசம்பந்தர்? கழிக்கானல் மருங்கு அணையும் கடல் நாகை அது நீங்கி. அந்த பாட்டு ரொம்ப அற்புதமான பாட்டுங்க. ஞான சேக்கிழார் சாமியோட அப்படியே அந்த புலமை அப்படியே காட்டுவார். கழிக்கானல் சுழிக்கானல் விழிக்காவி மொழிக்காதல்ங்கிறார். கழிக்கானல் மருங்கணையும் கடல் நாகை அது நீங்கி. என்ன பண்ணார்? கங்கை, சாரி, கழிக்கானல்ங்கிறது அந்த கழியும் காணல்ங்கிறது கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய சின்ன பகுதி. அதுக்கு மருங்க இருக்கக்கூடிய கடல் நாகை என்கின்ற கஷேத்திரம். அது நீங்கி கங்கையாற்று சுழிக்கானல் வேணியர்த்தம். கங்கை ஆற்றினுடைய சுழிக்கானல். கங்கை எப்படி ஓடுது? சுழித்து கொண்டு ஓடுதான். அதை சிரசில் வச்சிருக்க சுவாமிங்கிறார். சுழிக்கானல் வேணியர்தம் பதிப்பளவும் பரவி போய் தொகை மார்தம் விழிக்காவி பலர்பழன கீழ்வேளூர் அப்படிங்கிறார். அப்போ இடையில உள்ள கஷேத்திரம் சிக்கல் முதலானவைன்னு வச்சுக்க வேண்டியதுதான். சிக்கல் நவநீத பெருமானார் அவர் தான் இடையில இருக்கார். அதுக்கப்புறம் இடையில உள்ள கஷேத்திரங்கள்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் பார்த்து கொண்டு சாமி திருவாரூருக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு 25 கிலோமீட்டர் நினைக்கிறேன். அது அதில் மத்திய
இப்போ நமக்கு ரூட்டு பார்த்தீங்கன்னா திருவாரூரை தாண்டி தான் நாகப்பட்டினம்.
இப்போ நாகப்பட்டினம் திருவாரூர் வரார். நாகப்பட்டினம் திருவாரூர், நாகப்பட்டினம் திருவாரூர் ரெண்டுத்துக்கும் இடையில இருக்கிற தொலைவு வந்து 25 கிலோமீட்டர் இருக்கும். அதில் மத்தியமான இடத்துல இருக்குது அந்த கீழ்வாளூருங்கிறது. அதுக்கு நேராக இருக்குது திருச்செங்காட்டங்குடி. இந்த வழி அப்படியே இருக்குங்க இன்னும். இதை பற்றி அடின்னு ஒரு கட்டுரை எழுந்த முன்னாடி இந்த திருச்செங்காட்டங்குடியிலேருந்து கீழ்வேளூருக்கு போகிற வழி ஞானசம்பந்தர் எப்படி வேகமாக போயிருப்பார், அது திருத்தொண்ட நாயனார் எந்த வழியாக போனார் அப்படிங்கிறத ஒரு பதிவாகவே எழுதி குரூப்லேயும் போட்டிருந்தேன். ஞாபகம் இருக்கா? ஃபேஸ்புக்லேயும். ஆமாம். சுழிக்கானல் வேணியர்தம் பதிப்பளவும் பரவி போய் தோகை மார்தம் விழிக்காவி மலர்பழன கீழ்வேளூர் விமலர்கழல் வணங்கியேத்தி மொழிக்காதல் தமிழ் மாலை புனைந்தருளி அங்கு அகன்றார் மூதூர் நின்றும். கீழ்வேளூர் பாடிட்டு புறப்படுறார் சாமி. இப்போதான் சிறுத்தொண்ட நாயனார் கேள்விப்படுறார். எங்கேருந்து? செங்காட்டங்குடியில் கேள்வி யாரோ பேசியிருக்காங்க, இந்த ஊர்லேருந்து யாரும் போயிருப்பாங்க போல இருக்கு. அப்பதான் அவருக்கு தெரியுது. அருகணையும் திருப்பதிகள் ஆணையலாம் அங்கணரை பணிந்து போற்றி பெருகிய ஞானம் பெற்ற பிள்ளையார் எழுந்தருளும் பெருமை கேட்டு ஞானசம்பந்தர் இப்போ திருச்செங்காட்டை நோக்கி வந்துகிட்டு இருக்கார் அப்படின்னாலும் அர்த்தம் பண்ணலாம். இல்லை வேற வழியாக போறார், பல பதிகள்லாம் தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கலாம். அப்போ அந்த பெருமை கேட்டு திருமருவு செங்காட்டங்குடி, செல்வம் சிவம் புத்தி திரு எல்லாவும் பொதிந்திருக்கக்கூடியதாக செங்காட்டங்குடி என்கிற கஷேத்திரம்ங்கிறார் சேக்கிழார் சாமி. திருமருவு செங்காட்டங்குடி நின்றும் சிறு தொண்டர் நடந்து போனாரா? இல்லை, எப்படி போனாரா? ஓடி சென்று. என்ன அர்த்தம்? அவர் போயிடுறாரோ, நம்ம ஊருக்கு வராமல் போயிடுறாரோ, நம்மளை பார்க்காம போயிடுவாரோ, ஞானசம்பந்தர் தரிசிக்காமல் போயிடுவோமோ அப்படின்லாம் சாமிக்கு ஒரு எண்ணம் வந்திருக்கும் போல் இருக்கு. அதனால தான் ஓடி போறார், வேக வேக வேகமாக ஓடுறாருன்னார். திருமருவு செங்காட்டங்குடி நின்றும் சிறு தொண்டர் ஓடி சென்று அங்கு ஞானசம்பந்தரை பார்த்து தரிசனம் பண்றார். ஆகா, என்ன கோலம், என்ன கோலம், 10 வயது ஃபுல்லாக எப்படி ஒரு ஞானத்தோட இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சாமிக்கு ஒரு எண்ணம் வருகிறது. உருகிறாராம் பார்த்து, ஞானசம்பந்தர கோலத்தை பார்த்து சிறுத்தொண்ட நாயனார் எப்படி உருகிறார்கள். உருகு மனம் களி சிறப்ப. சிறுத்தொண்ட நாயனார் ஞானசம்பந்தரை பார்த்து உருகிறார்னார். உருகு மனம் களி சிறப்ப எதிர்கொண்டு ஞானசம்பந்தரை வரவேற்று தம்பதி உள்கொண்டு புக்கார். தம்பதியாகிய திருச்செங்காட்டங்குடி என்கின்ற கஷேத்திரத்துக்குள்ள அவரை அழைத்து கொண்டு வருகின்றார் என்பது அங்க பாட்டு. அடுத்து நடக்குது, சிறு தொண்டர் உடன் கூட செங்காட்டங்குடியில் எழுந்து அருளி சிர்த்தி நிறுத்து என் திக்கிலும் நிகழும் தொண்டரு அவர் நண்பமர்ந்து நீலகண்டம் பொறுத்து அண்டர் உயக்கொண்டார். கணபதி சரத்தின் கண் போகம் எல்லாம் வெறுத்து உண்டி பிச்சை நுகர் மெய்த்தொண்டர் உடன் அணைந்தார் வேதகீதரு. ஞானசம்பந்தர் திருச்செங்காட்டங்குடி கோயிலுக்குள்ள நுழையிறத சேக்கிழார் சாமி காட்சிப்படுத்துறாங்க. யாரோட போனார்? அடியார்களோட போனார். அடியார்னா எப்படிப்பட்டவங்க? அடியார்னா யாரு அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல வரையறுத்து காமிக்கிறார் சேக்கிழார் சாமி. சும்மா நம்ம திருவேடம் போட்டுக்கிட்டா அடியாரா? அது வணங்கத்தக்க வேடம் தான். ஆனால் சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அடியார்னா இந்த இடத்துல காமிக்கிறார் பாருங்க. போகமெல்லாம் வெறுத்து, உலக வாழ்க்கை இன்பத்தை எல்லாம் வெறுத்தவங்க தான் அடியாருங்கிறாங்க சேக்கிழார் சாமி. அப்போ நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்க வேண்டியதுதான் இப்போ, இல்லையா? போகமெல்லாம் வெறுத்து உண்டி பிச்சை நுகரு.
அப்பர் சாமின்னார். அப்பர் சாமி தான் அந்த லட்சணத்தை எடுத்து காமிக்கிறாங்க. அகலிடமே ஊர்கள் தோறும் அட்டுண்பார் இட்டுண்பார் ஐயம்னார். ஐயம்னா பிக்ஷைன்னு அர்த்தம். பிக்ஷை போடுவாங்க, அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுப்பேன், எனக்கு என்ன கவலை? நான் என்ன ஒரு அடுப்பு வச்சிருக்கேன்னா, நான் ஒரு பாத்திரம் வச்சிருக்கேன்னா, நான் அதை சமைக்கணுமா? சமைக்கிறதுக்கு ஒரு கூரை இருக்கா? அது கீழே நான் உட்காந்துருக்கேன்னா என் வீட்டை அடிச்சிருவானே, எனக்கு என்ன பயமா இருக்கா? ஒன்றும் இல்லைங்கிறார். அதான் போகமெல்லாம் வருத்து. ஒரு வீடு இருந்தால் பயப்பட வேண்டியதா, நம்ம வீட்டை எவனா அடிச்சிருவானோ, நம்ம வந்து யாரும் பிடிக்கணும் பயப்படணும் இல்லையா? அதனால தான் பட்டத்தடிகள் பத்திரிகையாளர் பார்த்து சொல்லார். அங்கே ஒரு மேலோக பொறுத்த ஒரு சம்சாரி இருக்க அவட்ட வாங்கி சொன்னார். அதுபோல் யாரோட போனார்? அடியார்கள் எப்படி இருந்தாங்க? போகம் எல்லாம் வெறுத்து உண்டி பிச்சை நுகர் மைத்தொண்டரு. பிக்ஷை வாங்கி சாப்பிடக்கூடிய மெய்த்தொண்டர்கள் அவங்கெல்லாம் தான் ஞானசம்பந்தர் கூட இருந்தாங்களாம். அவங்களோட கூட உள்ள போறார். எங்க போனார்? நீலகண்டம் பொறுத்து அண்டர் உயக்கொண்டார் கணபதீச்சரத்தின் கண். கணபதீச்சரம் என்கின்ற அந்த கஷேத்திரத்துக்குள்ள, அந்த கோயிலுக்குள்ள போறார். அது உள்ள யார் உட்கார்ந்திருக்கா? தேவர்களெல்லாம் வாழ்வதற்காக நீலகண்டத்தை தரித்து கொண்ட பெருமானார் உள்ள எழுந்திருக்கிறார்ங்கிறார் சேக்கிழார் சாமி. எப்பேற்பட்ட தொண்டர்? சீர்த்தி நிறுத்து என் திக்கிலும் நிகழும் தொண்டர் அவர். இது சிறுத்தொண்ட நாயனார் குறிக்குது. சிறுத்தொண்ட நாயனாரும் ஞானசம்பந்தருக்கும் என்ன உறவுன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பா. ஞானசம்பந்தருக்கு யார் யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்னு வேற சொல்லுவார். அதில் முக்கியமான ஆள் சிறுத்தொண்ட நாயனார். க்ளோஸாக இருந்திருக்காங்க. அப்படி ஒரு நெருக்கம். ஃப்ரெண்ட்ஷிப்னா என்ன? அடியார் தொடர்பு வணங்கத்தக்க நிலையில் இருக்கிறது அடியார் தொடர்பு. ஃப்ரெண்ட்ஷிப்னா என்ன அர்த்தம்? அப்படி ஒரு உடலும் உயிருமாக சேர்ந்து இருக்கக்கூடிய நிலை. நம்முடைய சேரமான் பெருமாள் நாயனாரும் கலிட்டர் நாயனாரும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே போல் ஞானசம்பந்தருக்கு திருநலக்க நாயனார் ஃப்ரெண்டு, Siruthonda Nayanar ஃப்ரெண்டு, அப்பர் சாமி ஃப்ரெண்டா, ஆச்சாரியனாக பார்க்குறாரு அவரை அப்பர் சாமி, ஞானசம்பந்த பெருமானார். இவங்களெல்லாம் ஃப்ரெண்டு போல வச்சு சம நிலையில் ட்ரீட் பண்ணுறது, ஒரு கிண்டல் பண்ணுறது, ஒரு ஜாலியாக இருக்கிறது அப்படி இல்லையா? மதிப்பு இருக்கும், பயம் இருக்கும், பக்தி இருக்கும். ஆனாலும் சமநிலையில் வச்சு பார்க்கும்பொழுது தோள் மேலே கையை போட்டு இருக்கக்கூடிய மாதிரியான உரிமை தோழமை அப்படின்னு அர்த்தம். ஆனால் அப்பர் சாமியே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அப்பர் சாமி பார்த்தா பயப்படுவார் ஞானசம்பந்தர். அப்பாறை இங்கு அணைய பெரும் பேரருள் உடையோம் அந்த ஆரூர் எப்பரிசால் தொழுது உய்ந்தது அப்படின்னு கேட்கிறார் ஞானசம்பந்தர். அப்பர் சாமியை பார்த்து பயப்படுறார் ஞானசம்பந்தர் அப்பர் சாமியை பார்த்து. ஸோ அது பக்திமை, இங்கே நட்பு, அப்போ பக்கத்தில் நின்று தோழமையாக பேசக்கூடிய நிலை. சரி, அப்பேற்பட்ட சிறுத்தொண்டர் எப்பேற்பட்டவர்? சீர்த்தி நிறுத்து என் திக்கிலும் நிகழும் தொண்டருன்னார். இவருடைய புகழ் எங்கெல்லாம் இருக்குமா? 8 திக்கெல்லாம் போய் அடைக்குமா சிறுத்தொண்டருடைய பொறுமை புகழ். அப்பேற்பட்ட சிறுத்தொண்டர் உடன் கூட செங்காட்டங்குடியில் எழுந்து அருளி.
சீர்த்தி நிறுத்து என் திக்கிலும் நிகழும் தொண்டர் அவர் நண்பமர்ந்து, அவரோட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்து நீலகண்டம் பொறுத்து அண்டர் உயக்கொண்டார் கணபதீச்சரத்தின் கண். யாரோட போனார்? போகவலாம் வருத்து உண்டி பிச்சை நுகர் மைத்தொண்டர் உடனணைந்தார் வேதகீதர். இது யாரு? வேதகீதருங்கிறது யாரு? ஞானசம்பந்தர். வேதத்தை கீதமாக பாடுவார். இதை வேதத்தை மந்திரத்தால் வெண்மலனே சிகமாக பாதத்தை தொழின்ற பரஞ்சோதி பயிலுமிடம் அப்படின்னு பாடுறார் ஞானசம்பந்தர். கீதத்தை மிக பாடும் அடியார்கள் குடியாக போதத்தால் வழிபட்டான் புள்ளிருக்கு வேலூரேன்னு தேவாரம். அதனால பிச்சை நுகர் மைத்தொண்டர் உடனணைந்தார் வேதகீதர். உள்ள போனா எல்லா கோயில்லையும் சிவலிங்கமாக காட்சியளிக்கிற சாமி இந்த ஊரில் மட்டும் புதுசாக ஒரு மாதிரி காட்சி கொடுக்குறார் ஞானசம்பந்தருக்கு. அந்த கோலத்தின சிறுத்தொண்ட நாயனாரை பார்க்கல, பார்க்க போறார் பின்னாடி தான். அந்த கோலம் இவருக்கு முன்னாடியே தெரிகிறது ஞானசம்பந்தருக்கு என்று சொல்லுகிறார் குறிப்பமைத்து சேக்கிழார் சாமி இதை. அங்கணைந்து கோயில் வளங்கொண்டு அருளி, செங்காட்டங்குடி கோயிலை வளம் வராங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அருவணிந்தார் அடிக்கீழ் வீழ்ந்து. உள்ள இருக்கக்கூடிய கணபதீஸ்வரன் சுவாமி பக்கத்தில் இப்போ இருக்கிற ரெண்டு கருவறை அப்படிலாம் அப்போ கிடையாது. ஏன்னா அந்த ஆள் வரல இன்னும். ரெண்டாவது கருவில் இருக்கிற சாமி இன்னும் இந்த ஊருக்கு வரல. இப்போ ஒரே கருவில் தான் இருக்கார் உள்ளுக்குள்ள. அதனால உள்ள போய் வணங்கி விழுகிறார். செங்கன் அருவிகள் பொழிய, ஞானசம்பந்தருக்கு கண்ணிலேருந்து அருவி பொழிதான், குற்றாலம் மாதிரி தண்ணி வருது அப்படிங்கிறார். திருமுன்பு பணிந்து எழுந்து செங்கை கூப்பி, ரெண்டு சிறந்த கையாகி சின்ன கையை தலையில கூப்புறார் கணபதீஸ்வரன் சாமியை பார்த்து. உள்ள இருக்கிற சாமி தங்கள் பெருந்தகையாரை எப்படி பார்க்கிறார்? சிறு தொண்டர் தொழ இருந்த தன்மை போற்றி. எப்படி சிறுத்தொண்ட நாயனார் பின்னாடி பார்க்க போறார் இந்த கணபதீஸ்வரன் சாமியை உள்ள உத்தராபதியாரா எப்படி தரிசனம் பண்ண போறார் பின்னாடி அப்படிங்கிறத இப்பவே ஞானசம்பந்தர் பார்க்கிறாருங்கிறார். உள்ள அவருக்கு தெரியும், ஆச்சாரியன் இல்லையா? ஓமயிலா கலைஞானம் உணர்வரிய மெய்ஞானம் தவ முதல்வர் சம்பந்தர் தாம் உணர்ந்தார் அந்நிலை. அவருக்கு தெரியாது என்ன இருக்கு, எல்லாம் தெரியும். முருகப்பெருமானே சாட்சாத் முருகப்பெருமான் இல்லையா அவரு. அதனால அவருக்கு தெரியாது என்ன இருக்கு. அவர் பார்க்குறார். உள்ள பார்த்தா கையில் ஒரு உடுக்கையை வச்சுக்கிட்டு ஒரு சூளத்தை வச்சுக்கிட்டு சடாபாரம் தெரிச்சுக்கிட்டு உள்ள நின்றுட்டு இருக்காரு சாமி, எந்த குளத்துல இல்லாம. இதே மாதிரி தான் அங்கேயும் காமிச்சு கொடுத்தார் சுந்தரமூர்த்தி சாமிக்கு பைங்கிலியில்.
ஆரமாவது நாகமோ சொல்லும் ஆரணிய விடங்கரே அப்படின்னார். கருளாவிய கஞ்சை நஞ்சை உண்டிரு கண்டரோ அப்படின்னு பாடினாராங்க. அதுபோல் எங்கேயும் வித்தியாசமான கோலம் பார்த்தா என்னென்னலாம் பின்னாடி நடக்க போகுதுங்கிறதுலாம் அவர் தெரியுது. பக்கத்தில் நிற்கிற சிறுத்தொண்டர் இப்பேற்பட்டவரா, ஆஹா இவருக்காக அந்த சாமி காத்திருக்கார் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறார். கணபதி இன்னைக்கு ஸ்தாபிச்சார் இந்த சாமியை. கணபதி முருக விநாயகப் பெருமான் இந்த கஜமுகாசரண சம்ஹாரம் பண்ணி தன்னுடைய ஹத்தி போகிறதுக்காக சாமி அங்கே ஸ்தாபனம் பண்ணி என்னைக்கு பண்ணார் தெரியாது. என்னைக்கோ நடந்த புராண அவசரம் அது. இது எப்போ நடந்ததுக்கு தெரியாது. இப்போ ஒரு 1400 வருஷத்துக்கு முன்னாடி ஞானசம்பந்தர் வாழ்ந்திருக்கார், சிறுத்தொண்ட நாயனார் வாழ்ந்திருக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் ஞானசம்பந்தர் சொல்கிறாரு, இந்த சாமி ஏன் தெரியுமா இங்கே வந்து உட்கார்ந்துருக்காரு, இந்த சிறுத்தொண்ட நாயனாருக்கு அருள் பண்ணுறதுக்காக தான் காத்து கொண்டிருக்கார். பொடிநகாரம் சிறுத்தொண்டருக்கு அருள் செய்யும் பொருட்டாக கடிநகராய் விட்டிருந்தான் கணபதீச்சரத்தானேன்னு எடுத்து காண்பிக்கிறார். இந்த சிறுத்தொண்ட நாயனார் வேற எந்த நாயனார், எல்லா நாயன்மாரும் நிறைய நாயன்மாரும் சாமி பாட்டில் பாடியிருக்கார். ஏதோ ஒரு ஒரு பாட்டில் சொல்லுவார். மங்கையர்க்கரசி அம்மையாரை 5 பாட்டில் சொல்றார், 10 பாட்டுக்கு 5 பாட்டில் சொல்றார். சிறுத்தொண்ட நாயனாரை மட்டும்தான் 10 பாட்டிலையும் சொல்றார், 11 பாட்டிலையும் சொல்றார். அப்பேற்பட்ட பெருமை உடையவராக இருக்கிற காரணம் உலகை வென்ற தாதையார். அவருடைய பெருமை போல உலகத்தில் யாருக்குமே கிடையாது. இந்த மாதிரியான காரியத்தை அவர் செய்ய போறார் அப்படிங்கிறது அவருக்கு அப்பவே தெரிஞ்சதுனால தான் எப்படி புகழ்ந்து சாமி காண்பிக்கிறார். இதை சேக்கிழார் சாமி தான் கண்டுபிடிச்சி நம்மகிட்ட சொல்றாங்க. அவர்லாம் நமக்கு தெரியாது ஏன் அப்படி பாட்டாருலாம். சிறு தொண்டரே தொழையிருந்த தன்மை போற்றி. எப்பேற்பட்ட இசை அது! பெங்கோட்டு அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த பதிகத்தை பொங்கி எழும் இசை நரத இசைப்பாடி போற்றி இசைத்து அங்கு ஒரு பரிசு புறம் போந்தார். ஞானசம்பந்தரால உத்திராபதி சன்னை விட்டு வெளியிலேயே வர முடியலங்கிறார் சேக்கிழார் சாமி. ஒரு வாரியா சரி வேற வழியில் வெளில வந்தாகணும்னு வராருங்கிறார். ஏன்னா அந்த தரிசனம் அப்படி வர தாக்குது. ஒரு பரிசு ஒரு வழியா வெளில வந்தார், வர முடியல, ஒரு வழியா வெளில வந்தார்னார். ஒரு பரிசு புறம்பு போந்தார் செங்கன் அருவிகள் பொழிய திருமுன்பு பணிந்து எழுந்து செங்கை கூப்பி தங்கள் பெருந்தகையார் சிறுத்தொண்டர் தொழையிருந்த தன்மை போற்றி ஒரு பரிசு புறம் போந்தார் அப்படின்னார். அந்த இருந்த தன்மை அப்படிங்கிறது தான் பதிகம். அடுத்து என்ன இருக்கு? போந்து மாமாத்திரர்தம் போரேற்றின் திருமணையில் புகுந்து. சிறுத்தொண்ட நாயனாரை வீட்டுக்குள்ள போய் தங்கியிருக்கார் ஞானசம்பந்தர். எப்பேற்பட்ட பேரு, அந்த ஊரே ஒரு தவ பூமி தான் இல்லையா? சிந்தை வாய்ந்த மாதவர் அவர் தாம் மகிழ்ந்து அருள.
அமர்ந்தருளி மதில்கள் மூன்றும் காய்ந்த மால்விடையார்தம் கணபதீச்சரம் பரவு காதல் கூற எந்து நூல் அணிமார்பர் இன்புற்று அங்கு அன்பருடன் இருந்த நாளில் அப்படின்னு வருகிறது. என்ன சொல்கிறார்? ஒரு நாளில் தரிசனம் பண்ணிட்டு அந்த ஊரை விட்டு போக முடியாதுங்கிறதுனால அந்த ஊரே தங்கிட்டார் ஞானசம்பந்தர். கொஞ்ச நாள் இந்த ஊர்லேயே தங்கியிருந்து தினைக்கும் அதை பார்த்தா தான் இந்த தாகம் நமக்கு அடங்கும் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறாரு அவர், அங்கே இருந்து தினைக்கும் பார்க்குறார். நாயனார் வீட்டிலே தங்கிக்கிட்டார். சிந்தை வாய்ந்த மாதவர் அவர்தாம் மகிழ்ந்தருள, அவருடைய மாதவம் செய்தவராகிய ஞானசம்பந்தவர் அவர் மகிழ அமர்ந்து அருளி மதில்கள் மூன்றும் காய்ந்த மால்விடையார்தம் கணபதீச்சரம் பரவு காதல். திருச்செங்காட்டங்குடிக்கு எப்போ போய் சேருவோம் அப்படிங்கிற காதல் வருது இல்லை, சித்திரை மாதம் வந்துச்சுன்னா அந்த ஐப்பசி எப்போ வருது அப்படின்னு பார்த்து கொண்டிருக்கணும் சுத்ராவை தரிசனத்துக்காக. அது ஒரு மாதிரியான ஒரு அது அந்த சேத்திரத்தை அனுபவம் தான் அது அது என்ன தெரியும், அது என்ன உருக்கம், அது என்ன அனுபவம் அப்படிங்கிறது தெரியும். ரெண்டாவது, உத்திராபதி கூட அந்த பக்தி கொடுக்க மாட்டார், பயத்தை கொடுக்க மாட்டார். சிறுத்தொண்ட நாயனார் பார்த்தாலே நமக்கு பயமாக இருக்கும், அச்சமாக இருக்கும். இவர் எப்படி இதை செஞ்சார், இது யாரால செய்ய முடியும், இப்படி நடந்திருக்குமா அப்படி எல்லாம் நம்ம எண்ணி எண்ணி ஏங்குவதனால இந்த சேத்திரத்துடைய பெருமை அப்படி நமக்கு விளங்கி தோன்றும். உலகத்தில் பிரம்மோற்சவங்களில் அடியார்களுக்கு விழா நடக்கிறத பார்க்குறோம். ஆனால் ஒரு அடியாவருடைய நட்சத்திரமே பிரம்மோற்சவத்தை ஒட்டி நடக்கிறது அந்த சேத்திரத்தில் மட்டும்தான். முழுக்க முழுக்க பெரிய புராணத்தில் எப்படி சொல்லப்பட்டதோ அப்படியே அந்த விழாவை நடத்துகிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு சேத்திரம் வேளாக்குறிச்சி ஆதீனத்துடைய பரிபாலனத்தில் இருக்குது. மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார் அந்த விழாவை. அதனால கணபதீச்சரம் பரவு காதல் கூற ஏந்து நூல் அணிமார்பர் இன்புற்று, இது சுந்தர ஞானசம்பந்தர் ஏந்து நூல் அணிமார்பர் பொருள் போட்டிருக்கார். இன்புற்று அங்கு அன்பருடன் இருந்த நாளில், இப்படியே கொஞ்ச நாள் இருக்கார், ஒரு வாரம் ரெண்டு வாரம் இருந்திருப்பாங்கன்னு வச்சுக்கொண்டு தான். பக்க சேத்திரத்துக்கு போகலாம், ஒரு வழியாக காதல் மாறுது, அடுத்த சேத்திரத்துக்கு போகலான்னு பக்கத்தில் உள்ள சேத்திரத்துக்கு சாமி போக போகிறார். திருமருகல் நகரின் கண் எழுந்தருளி திங்களுடன் செங்கன் பாம்பு மருவு நெடும் சடைம ஒளி மாணிக்க வண்ணர் கழல் வணங்கி போற்றி உருகிய அன்புரு காதல் உள்ளழைப்பதெல்லும் இசை உடனே கூட பெருகு தமிழ் தொடை சாத்தி அங்கிருந்தார் பெரும் புகழி புள்ளையார் தான் அப்படின்னார். இப்படியே திருச்செங்கோட்டில் புறப்பட்டு அங்கேருந்து கிழக்கு ஒரு 2-3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது திருமருகல்னு பேர். பெருகலாகிய திருகலாகிய சிந்தை திருத்தலாம் பெருகலாம் தவம் அப்படின்னார் அப்பர் சாமி. அப்பேற்பட்ட கஷேத்திரம் அது. ஞானசம்பந்தருடைய தலைமையில் ஒரு கல்யாணம் நடந்த கஷேத்திரம் அதுதான். மனம் போனாரும் பெருவாழ்வு வகுத்து விட்டார். கவின்மருகல் பெருமானே காவாய் அப்படின்னு இந்த பெண்ணை அழுகிறாங்க. தன்னுடைய கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய அந்த பிள்ளைய பாம்பு கடிச்சு தீண்டி போனதுனால. உடனே ஞானசம்பந்தர் போய் பாட்டார், பயப்படையல் பருவரலும் நம் பரிசு பகருவாயினார். உடனே இந்த அம்மா பாட்டு பாடி சொன்னாங்க எல்லாத்தையும் இந்த மாதிரி இருக்குன்னு. உடனே சாமி பாட்டு பாடினார், சடையா எனுமாள் சரணி எனுமாள் விடையா எனுமால் விகிர்தா எனுமால் மடையார் குவளை மருகல் பெருமான் உடையாய் தகுமோ இவள் ஏசரவே. இப்படி உன்னை திட்டுறாளே, உன்னை சந்தோஷமா இருக்கா? உன்னுடைய திருமருகல்ல காலையில மடையில பூத்திருக்கக்கூடிய குவளை பூக்கள் கூட சிரிக்குதியா, இதை பண்ணி அழுகிறாளே உன் பேரை சொல்லிட்டு உனக்கு சரியா அப்படின்லாம் பாடினார். உன்னை விடன் உறங்கி எழுவான் போல விடன் இங்கே எழுந்தான் அந்த பிள்ளையினர். சந்தோஷப்பட்டா. ரெண்டு பேரும் அதோட விடல, ஆச்சரிய போய் கோயில் வச்சு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. மனம் போனாரு, பெருவாழ்வு வகுத்து விட்டார்னார். உலகத்திலே அந்த மாதிரி கல்யாணம் உலகத்திலே கிடையாது. நம்ம கல்யாணத்துக்கு யாரும் பெரிய ஆள் வந்தால் நல்லா இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ ஏற்பட்ட பெரிய ஆளே வந்துட்டாரு, அந்த மாதிரி கல்யாணம் வேற என்ன கல்யாணம் இருக்கு உலகத்தில்? ஞானசம்பந்த கல்யாணத்துக்கு வந்திருக்காருன்னா அதை விட என்ன பெருவாழ்வு. ஆமாம், மனம் போனாரு, பெருவாழ்வு வகுத்து விட்டார்னார். அந்த சாமி அங்கே தங்கியிருக்கிறத பார்க்குறார். கூடவே தான் இருக்கார் சிறுத்தொண்ட நாயனார். அப்பப்போ ஊருக்கு போயிட்டு போயிட்டு வராரு. ஒரு திருப்பவும் எப்படியா செங்காட்டங்குடிக்கு கூட்டு வந்துடணும்னு ஒரு ஆசை இருக்குது. ஞானசம்பந்தரை எப்படியா செங்காட்டங்குடி கூட்டு வந்து திரும்பி விண்ணப்பம் பண்ணுறார். அது கொஞ்சம் பாட்டை தள்ளினோடனே 484வது பாட்டு, கொஞ்சம் 10 பாட்டு கீழே தள்ளி 484வது பாட்டில் அதில் இருக்குது. மற்றவர்க்கு விடை கொடுத்து அங்கு அமரும் நாளில், அந்த பொண்ணு மாப்பிள்ளைக்கு விடை கொடுத்து அனுப்பி விட்டுட்டு அங்கே ஊரில் இருக்கும்போது, எந்த ஊரில்? திருமருகல்ல. மருகல் நகரினில் வந்து, அப்போ சிறுத்தொண்ட நாயனார் அங்கேருந்து வந்திருக்காருன்னு தெரிகிறது. வலிய பாசம் செற்ற புகழ் சிறுத்தொண்டரு. சேக்கிழார் சாமி எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குது அங்கெல்லாம் சிறுத்தொண்டர் யாரு, சிறுத்தொண்டர் யாரு, சிறுத்தொண்டர் யாருன்னு விட்டுட்டே இருக்கார். கிடையாது, சாதாரண சிறுத்தொண்டர் இல்லையா அவரு, வலிய பாசம் செற்ற சிறுத்தொண்டருங்கிறார். நம்மளால முடியுமா? அது முடியாது. மனைவியை வேணான்னா கூட சரி போ அப்படின்னு விட்டுறலாம், கணவரை வேணான்னா கூட விட்டுறலாம், அம்மா வேணாம் அதில் போல போ, என் வழியை நான் பார்த்துக்கிறேன் போ, அப்பா வேணா கூட விட்டுருவோம், ஃப்ரெண்டு விட்டுறலாம், அக்கா தங்கச்சி எல்லாத்தையும் விட்டுறலாம், அண்ணன் தம்பி விட்டுறலாம். பிள்ளைய யாராலையும் விட முடியாது. பிள்ளை பாசம் அப்பேற்பட்ட பாசம், அது மேலே இருக்கக்கூடிய ஈர்ப்பு இருக்கு பாருங்க, அது எல்லாத்தையும் தடுத்துரும் இல்லையா? அதை செற்றவர்னார். பாசத்தை நீக்கினவர் இல்லையா, பாசத்தை செற்றவர், கோவப்பட்டு நீக்கினவருங்கிறார். வலிய பாசம் இதுதான் கடிய தொழில் ஆணவம்னு நமக்கு. அதனால தான் சற்ற புகழ் திருத்தொண்டர் வேண்ட மீண்டும் செங்காட்டங்குடியில் எழுந்தருள வேண்டி, திரும்ப செங்காட்டங்குடிக்கு வரணும்னு என்ன பண்ணுகிறார். பற்றி எழும் காதல் மிக மேல் மேல் சென்று. ஞானசம்பந்தருக்கும் ரொம்ப ஆசையாக தான் சார் இருக்கு திருச்செங்காட்டங்குடிக்கு போகணுன்னு. எப்படி இருக்கா பற்றி, ஏன்னா அந்த உத்தராபதியோட கோணம் அப்படி இழுக்குது அவருக்கு.
பற்றி எழும் காதல் மிக மேன்மேல் இன்னும் அதிக அதிக அதிகமாக செங்கட்டங்குடியா செங்கட்ட தோந்தர் தோந்தர் தோந்தர். ஆனால் ஒரு சின்ன பர்மிஷன் கேட்டுறேன், அவர் வரத்துக்கு ஒத்துக்கிட்டார் தான் நம்மளால் வர முடியும். மருகல் சாமி கிட்ட நான் செங்காட்டங்குடி போட்டுமான்னு கேட்டுறேங்க ஐயா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிறார் சிறுத்தொண்ட நாயனார்ட்ட. உள்ளே போனார். எங்க? திருமருகல் கர்ப்பகிரகத்துக்கு போனார். பரமனார் திறத்து உண்ணி பாங்கர் எங்கும் சுற்றம் அருந்தவரோடும் கோயிலெய்தி சுடர்மழு ஆண்டவர் பாதம் தொழுவான் புக்கார். அந்த திருமருகல் சாமி பார்க்கறது உள்ளே போனார். அங்கே போனால் திருமருகல் சாமி இல்லை, உள்ளது யார் உட்காந்துருக்கா? அதே உத்தராபதி இருந்து அங்கே உட்காந்துருக்கார். நீ செங்காட்டங்குடிக்கு இப்போ வர வேணாம், செங்காட்டங்குடியில் நம்ம இருக்கிற குளத்தை நம்ம இங்கேயே காண்பிக்கிறோம் உமக்கு அப்படின்னு காமிக்கிறார். புக்கிரைஞ்சி எதிர் நின்று போற்றுகின்றார். பொங்கு திரை நதிப்புணலும் பிறையும் சேர்ந்த சக்கர் முடை முடி சடை மவுளி வெண்ணீற்றார்த்தம் திருமேனி ஒரு பாகம் பசுமையாக மைக்குளவு கண்டத்தார் மருகல் கோயில் மன்னநிலை மணங்கொண்டு வணங்குவார் முன். உள்ள எப்போதும் இருக்கிற சாமி இருப்பார்னு நினைச்சிட்டார். அம்பாள் ஒரு பாகத்தில் வைத்திருக்கக்கூடிய அம்பாள் ஒரு பக்கத்தில் பச்சையா இருப்பா, ஒரு பக்கம் சேப்பா இருப்பாரு, சக்கர் முடி சடைமவுளி இதெல்லாம் வச்சிருக்கக்கூடிய சாமி உள்ள இருக்கார் அப்படின்னு நினைச்சிட்டு உள்ள போனார் மருகல் சாமியை. மருகல் கோயில் மண்ணு நிலை மணங்கொண்டு வணங்குவார் முன் கைக்கணலார் கணபதி சரத்தின் மேவும் காட்சி கொடுத்து அருளுவான் காட்டக் கண்டார். கையில கடலை வைத்திருக்கக்கூடியவராகிய சிவபெருமானார் தான் கணபதீச்சரத்தில் எந்த கோலத்தில் எழுந்தருளி இருந்தாரோ அந்த கோலத்தை கொண்டு இங்கே காண்பிக்கிறார்னார். அப்போ என்ன அர்த்தம்? கணபதீச்சரத்துக்கு போய் காமிச்சிருக்கலாம் இல்லையா? இப்போ சாமி என்ன நினைக்கிறார்? இங்கேயே பார்த்துரு, நீ அங்கே வர வேணாம் அப்படின்னு நினைக்கிறார். அது என்ன காரணம்? ஒரு நாளைக்கு நடக்க போதோ, ஒரு நாளைக்கு தான் உத்தரவாதம் வர போறா தெரியல, காலம் நெருங்கிடுச்சுங்கிறதுனால வர வேணாம்னு நினைச்சாரேன்னு தெரியல. இதெல்லாம் விடை கிடையாது. சில இடங்கள் சில பேர் என்ன சொல்கிறாங்க, பின்னாடி சிகேஎஸ்ஐயாவே இதுக்கு உரையை சொல்கிறார். எப்படி சொல்கிறாருன்னா, பின்னாடி ஒரு பாட்டு இது மாதிரி இருக்குது. ஞானசம்பந்தர் திருமருகல்லையும் சாமியை தரிசனம் பண்ணிட்டு அதாவது திருச்செங்காட்டங்குடி சாமி தரிசனம் பண்ணிட்டு திரும்பவும் செங்காட்டங்குடியில் போய் தங்கியிருந்து அப்புறம் திரும்ப அங்கேருந்து புறப்பட்டு போனார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். முன்னுரைக்காரர்கள் செங்காட்டங்குடி திரும்ப வரவில்லை என்று சொல்வார்கள்னு சிகேசையா சொல்கிறாங்க. ஆனால் அடியனுடைய கருத்துப்படி ஒரு செங்காட்டங்குடி போயிருக்க வேணாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. ஏன்னா சாமி மருகல்ல காட்சி கொடுத்துட்டாரு, அது செங்காட்டங்குடிக்கு வந்திருந்தா வரணும்னு இருந்தால் அங்கே கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை தானே அப்படின்னு ஒரு இருக்குது. இதுக்கு இன்னொரு உதாரணம் என்ன இருக்குன்னா, ஞானசம்பந்த பெருமானார் சீர்காழியிலேருந்து புறப்பட்டு ரொம்ப காலம் ஆகிப்போச்சு, காழியில் வீழியில் இருந்திருக்கார். அப்போ வீழிக்கு காழி அந்தணர்கள்லாம் வந்து நீங்கள் சீர்காழியிலேருந்து புறப்பட்டு வந்து ரொம்ப நாள் ஆகுது சுவாமி, அதனால் நீங்கள் திரும்ப காழிக்கு வரணுங்கிறார். அப்போவே ஞானசம்பந்தர் இதே மாதிரி பண்ணுறார். சரி நம்ம போவோம், நாளைக்கு போவோம், ஆனாலும் பெருமானுடைய உத்தரவு அவர்கிட்ட கேட்டுட்டு பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு பொழுது பொழுதுனே ஏன்ச்சு இங்கேருந்து வீழி கோயிலுக்கு போகிறார். வீழி கோயிலுக்கு போனால் அந்த வீழி கோயில் விண்ணில் விமானத்தில் காழியில் இருக்கிற கோலம் தெரியுது அங்கே அப்படிங்கிறார். காழியில் இருக்கிற கோலம் என்னது? தோணியப்பர் தோணி அம்மையார் கூடிய கோலம். அந்த கோலத்தை இங்கே கேட்குறார். காழியில் இருந்த நம் கோலம் வீழியில் காட்டுதும் பேணும் பரிசால் அரிதி. சாமி சொல்றார் அவர்கிட்ட, நான் ஏன் இங்கே காட்டுறேன் தெரிஞ்சுக்கோ சரியா, அப்போ நீ காழிக்கு இப்போ போகக்கூடாது, நீ மதுரைக்கு போக வேண்டிய வேலை இருக்குது அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. ஸோ அதனால் இப்போ நீ போய் காழிக்கு போய் நீ என்ன பண்ணக்கூடாது, நேர வரையெல்லாம் பண்ணி கொண்டிருக்கக்கூடாது, அதனால் உனக்கு அங்கேயே இங்கே அந்த கோலத்தை இங்கேயே காமிக்கிறேன் அப்படின்னார். சாமி பார்த்துட்டு பாடுறார், மைமாறு பூங்குழல் கற்றை துற்ற எடுத்து பதிகம் பாடுறாங்க. காழியும் வீழியும் சேர்த்து பாடின பதிகம் அது. இந்த சேர்த்து பாடின பதிகம்லாம் இந்த நடையில தான் இருக்கும். செங்காட்டங்குடியையும் மருகலையும் சேர்த்து இதே மாதிரி பாடுறாங்க. அங்கமும் வேதமும் ஓது நாவர் அந்த நர்நாளும் அடிபரவ, இது சேர்த்து பாடுறார். பின்னாடி மதுரைக்கு போயிட்டு திரும்ப வரும்போது மதுரையில் திருநள்ளாறு சாமி உதவி பண்றாரு ஞானசம்பந்தருக்கு. ஏடு எடுக்கும் பொழுது போகமார்த்த புன்முளையால் நல்லாரார் நாம வெளிப்பட்டது இல்லையா, அதை நினச்சி பார்க்குறாரு. இந்த நல்லாற்று சாமி போய் பார்க்கணும்ப்பா அப்படின்னு நினச்சிக்கிறார் சாமி. திருநள்ளாறு வந்தோடனே திரும்பி பாடுறார். ஆடகமாடம் நெருங்கு கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே அப்படின்னு பாடுறாரு. பாடகமெல்லடி பாவையோடு படுவனக்காடம் பற்றி நின்ற நாடகமாடு நல்லாரர்தம் அப்படின்னு பாடுறார். நல்லாரையும் திரும்ப மதுரையும் சேர்த்து பாடுறார். இது இப்படி சேர்த்து பாடுற பதிகள்லாம் நட்டப்பாடையில் இந்த கட்டளையில் அமைந்திருக்கும். கொங்கை திறங்கினர் அம்பழுந்து அப்படி அந்த கட்டளையில் இருக்கும். அப்படி இங்கே பாடுறார். அதே சம்பவம் தான் இங்கேயும் இருக்கு. இப்போ வீழிக்காழியில் என்ன நடக்குதோ அதே தான் இங்கேயும் மருகல் செங்காட்டங்குடியில் நடக்குது. அங்கே சாமி போகலங்கும் போது அப்போ இங்கேயும் என்ன பண்ணியிருக்க மாட்டார், போயிருக்க மாட்டாருங்கிறது உய்த்துணர தெரிகிறது. சரி, இப்படியாக கணபதீச்சரத்தின் மேவு காட்சி கொடுத்து அருளுவான் காட்டக் கண்டார். மருகல் அமர்ந்து நிறைந்த கோலம் மல்கு செங்காட்டங்குடியின் மன்னி பெருகு கணபதீச்சரத்தார் பீடுடை கோலமே ஆகித் தோன்ற உருகிய காதலும் மீது பொங்க உலகர் முன் கொள்ளும் உணர்வு நீட அருவி கண்வார் வார்வுறப் பாடலுற்றார் அங்கமும் வேதமும் என்றெடுத்து. இப்போ சொன்னதுதான் அங்கமும் வேதம்னா அங்கே எடுத்து பாடினார்னாரு. அதுக்கு பிறகு என்ன இருக்கார், அடுத்த பாட்டை சொல்றார் பாருங்க. கண்டேதிர் போற்றி வினவி பாடி, அதான் வினவி பாடுறது. ஏன் அங்கே இருக்க சாமி இங்கே இருக்கிறீங்கன்னு கேட்ட வினவி பாடினது. கணபதி ஈச்சரம் காதலித்த அண்டர்பிரானை வணங்கி வைகும் அப்பதியில் சில நாள்கள் போற்றி இந்த இடத்துல தான் குழப்பம் வருது. கணபதீச்சரம் காதலித்த அண்டர்பிரானை வணங்கின்னு இருக்கு. அப்போ கணபதீச்சரத்தம் காதலித்த அண்டர்பிரான் யாரு? உத்திராபதி. அவரை வணங்கினா அவர் எங்க வணங்கினார்? அதப்பா மருகல்ல தான் வணங்குறார். அதை இதுக்கு என்ன பொருள் இன்னொரு இடத்துல வருது. கணபதீச்சரம் காதலித்த பிரானை வணங்கினதுனால இவர் திரும்ப கணபதீச்சரம் போய் அங்கே வணங்கி அப்பதியிலே வைகி இருந்தார் அப்படின்னு பொருள் கொள்றாங்க. இப்படி கொண்டாலும் தப்பு இல்லை, அப்படிதான் சிகேசியை கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு இன்னொரு அர்த்தம், இப்படிலாம் ஆராய்ச்சி பண்ணால் அப்படி ஒரு அர்த்தம் இருக்குது. அப்போ வைகி அப்பதியில் சில நாள் போற்றி திரும்ப அருகல்லே கொஞ்ச நாள் தங்கியிருந்துட்டு தொண்டருடன் அருள் பெற்று மற்ற தொல்லை திருப்பதி எல்லை நீங்கி புண்டரீக தடம் சூழ பழன பூம்புகலூர் தொழ போதுகின்றார். பூம்புகலூருக்கு போறார். அப்போ அது வரைக்கும் சிறுத்தொண்ட நாயனார் கூட தான் இருக்காருன்னு தெரியுது பாருங்க. சீரின் மலிந்த சிறப்பின் சிறுத்தொண்டர் நண்புடன் செல்ல கூடவே இருக்க நல்ல வேரினரும் தொங்கல் மற்றவரும் விடையருளப்பற்று. இப்போதான் விடை கொடுத்து அனுப்புறார் ஞானசம்பந்தரை, நீங்கள் உங்கள் ஊருக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி விட்றார். ரெண்டு அர்த்தம் இருக்குங்க. அதாவது ஆராய்ச்சி உரிய செய்த சாமி போய் பார்த்தா தங்கியிருந்தார் அப்படின்னாலும் தப்பு கிடையாது, போகலை இங்கேருந்தே பாடிட்டு போயிட்டார் அப்படின்னாலும் தப்பு கிடையாது, எப்படின்னாலும் வச்சுக்கலாம், அது உங்களுடைய விஷயம். ரைட். இப்படித்தான் இந்த ஞானசம்பந்தர் சிறுத்தொண்ட நாயனாரை தரிசித்த பெருமைகள்லாம் இந்த அவருடைய புராணத்தை காட்டப்பட்டிருக்கு. இப்போ சிறுத்தொண்ட நாயனார் அவருடைய புராணத்தில் ஞானசம்பந்தர் எப்படி மீட் பண்ணார், அவங்களுக்குள்ள எப்படி இருந்துச்சு, அந்த பதிகங்களை எப்படி பண்ணாருங்கிறத அடுத்த அமர்வில் பார்ப்போம். தேநீர் இடைவேளைக்கு பிறகு பார்ப்போம்.